முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் மோகன் லக்ஷ்மி, தோல் மருத்துவர். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலாக இருக்கலாம், பட் ரொம்ப மோஸ்ட் காமன்லி ஆஸ்ட் கொஷனுங்க. ஸோ ஹேர் ஆயில் போடுறதுனால முடி வளருமா வளராதா, ஹேர் ஆயில் அவசியமா அப்படின்றது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ஹேர் ஆயில் இண்டஸ்ட்ரி தான் மார்க்கெட்டே கலக்கிற பெரிய காஸ்மெட்டிக் திங் தெரியுமா உங்களுக்கு? ஹேர் ஆயிலில் வர ரெவென்யூ வந்து ரொம்ப ஜாஸ்தி, அதை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஏன் நம்ம யூஸ் பண்ணுறோம் ஹேர் ஆயில்? ஏன் யூஸ் பண்ணுறோம்? நம்ம ஊரில் ரொம்ப காலகாலமாக பழையவங்க வந்து ஆரம்பிச்சு விட்ட வழக்கம் தாங்க ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறது. அது தப்பா தப்பு இல்லையா? ஃபர்ஸ்ட் நம்ம ஹேர் ஆயில்ஸோட இம்பார்ட்டன்ஸ் அண்ட் அதோட ஃபங்க்ஷன்ஸை பற்றி பார்த்துடலாம். அப்போ உங்களுக்கு அதை பற்றி நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஹேர் ஆயில்ஸ் வந்து எதுக்காக யூஸ் பண்ணோன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஹேர் வந்து மாய்ஸ்சரைசர் இல்லாததுங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஹேர் ஆயில் எதுக்காக யூஸ் பண்ணுறோம், அதோட ஃபங்க்ஷன்ஸ் என்னன்னு பார்த்துடலாங்க. ஹேர் ஆயில் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, அதோட ஈரப்பதத்தை தக்க வைக்கிறது தான். ஸோ பேசிக்கலி ஹேர் ஆயில் வந்து ஹேருக்கான moisturiser. So hair oil apply பண்ணுறதுனால ஸோ ஹேருக்கும் ஹேருக்கும் ஆகிற உராய்வு வந்து கம்மியாகுங்க. உராய்வு கம்மியாகிறதுனால இருக்கிற ஃப்ராக்சர்ஸும் அண்ட் முடி உதிர்வும் நல்லா கண்ட்ரோல் ஆகும். இன்னொன்று வந்து யூவி கதிர்வீச்சு, ஸோ யூவி டேமேஜ்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ நம்ம வந்து வெயிலில் போகிறோம், சன் டேமேஜ் ஆகுது, அதே மாதிரி ஹேருமே டேமேஜ் ஆக தான் செய்யும். ஸோ யூவி டேமேஜ்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதும் ஹேர் ஆயில் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம மசாஜ் பண்ணுறோம் தெரியுங்களா? ஹேர் வந்து ஹேர் ஆயில் போட்டு நல்லா மசாஜ் பண்ணுறோம் இல்லையா? அதனால கூட பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுனால நமக்கு ஹேர் க்ரோத் இன்க்ரீஸ் ஆகுங்க. நம்ம ஊரில் காமனாக யூஸ் பண்ணுற ஹேர் ஆயில்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப மோஸ்ட் காமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான், coconut oil, followed by argan oil, olive oil. இப்போ புதுசாக இன்னொரு ட்ரெண்ட் வந்திருக்கு, அது பேர் தான் ரோஸ்மேரி ஆயில். ரோஸ்மேரி ஆயில் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போல்லாம் ஆயிலாகவும் அவைலபிளாக இருக்குது. ரோஸ்மேரி லீவ்ஸை யூஸ் பண்ணி அதை எக்ஸ்ட்ராக்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அதை ஸ்ப்ரேயாகவும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரோஸ்மேரி ஆயில் வந்து மினாக்சிடிலுக்கு ஈக்குவலாக அப்படின்ற அளவுக்குலாம் டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. ரோஸ்மேரி ஆயில் என்ன பண்ணுதுன்றதை முத பார்க்கலாம். ரோஸ்மேரி ஆயில் வந்து ரிசர்ச் பிரகாரம் பார்த்தா அது வந்து ஹேர் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதா நிறைய ரிப்போர்ட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஒரு ஹார்மோன், அதாவது டிடிஹெச், டைஹைட்ரோ டெஸ்டோஸ்ட்ரான், அது மட்டும் இல்லாமல் டெஸ்டோஸ்ட்ரான் லெவல்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணுறதுனால நமக்கு ஹேர் க்ரோத் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டும் வந்திருக்குங்க. யாரெல்லாம் ஹேர் ஆயில் யூஸே பண்ணக்கூடாது? ஸோ இந்த இந்த கண்டிஷன்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஹேர் ஆயில் யூஸே பண்ணக்கூடாது. யாரெல்லாம்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பொடுகு, அதாவது செபோரிக் டெர்மடைட்டிஸ் அல்லது பிட்ரியாசிஸ் சிக்கா, டாண்ட்ரஃப்னு ரொம்ப காமனாக சொல்லுவோம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து ஹேரில் ஆல்ரெடி ஆயில் செக்ரீஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தான் டேண்ட்ரஃப் ஆர் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஆகுதுங்க. அதோட சேர்த்து நீங்கள் இன்னும் ஆயில் போடுறதுனால இன்னும் ஃபங்கஸ் ஜாஸ்தியாக படரதான் செய்யும். அது எப்போவுமே டிக்ரீஸ் ஆகவே ஆகாது. இன்னொன்று வந்து கேட்டிங்கன்னா முகப்பருக்கள் மற்றும் நெஞ்சில் மற்றும் பின்பகுதியில் ஆகிற பருக்கள். ஸோ ஆல்ரெடி அதே சேம் மெக்கானிசம், சேம் லாஜிக்குங்க. ஸோ ஆல்ரெடி ஜாஸ்தி ஆயில் செக்ரீஷன் வரதுனால தான் இவங்களுக்கு முகப்பருக்கள் ஜாஸ்தியாக வருது. ஸோ ஆல்ரெடி தலையில் வந்து எண்ணெய் ஜாஸ்தியாக போடுறதுனால இன்னும் அது ஜாஸ்தி தான் ஆகும். மூணாவது வந்து நம்ம வெயில் காலங்களில் நிறைய ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுறதுனால தேவையில்லாத பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், இதுக்கு இங்கிலீஷில் பேர் வந்து folliculitis or furunculosis. So hair oil use பண்ணுறதுனால அந்த ஹேர் ஃபாலிக்கல் வந்து நிறைய மூடப்படுதுங்க. ஸோ அது ஆக்சிஜன் சப்ளை இல்லாததுனால தேவையில்லாத செகண்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் வரதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஹேர் ஆயில் யூஸ் பண்ணியே ஆகணும்னு நினைக்கிறீங்களா? அதை எப்படி யூஸ் பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். ஹேர் ஆயில் யூஸ் பண்ணணும்னா ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் அப்ளை பண்ணால் போதுமானது தான். அதை யூஸ் பண்ணணும், இன்னும் அதோட பெனிஃபிட்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும்னா அதை கொஞ்சமாக லூக்வம், அதாவது வெத வெதப்பாக ஆகிற அளவுக்கு கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு நல்ல மசாஜ் பண்ணிவிட்டு விட்டாலே போதும். அதுக்கப்புறமா நீங்கள் ஏதோ ஒரு பிஹெச் பேஸ்ட் ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹேர் ஆயில் இல்லை, நான் ஹேர் வாஷ் பண்ண பிறகு யூஸ் பண்ணி தான் ஆகணும், எனக்கு அந்த ட்ரைனஸ் பிடிக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இங்கே ஒரு ட்ரிக் சொல்லித்தரேங்க. யூஸ்வலாக அவங்க ஸ்கேல்பே வந்து ஒரு ஒன்றரை இன்ச் வரைக்கும் வந்து நேச்சுரலாக ஒரு லூப்ரிகென்ட் அல்லது ஒரு மாய்ஸ்சரைசரை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும். அது பேர் தான் சீபம். ஸோ ஒன்றரை இன்ச் அளவுக்கு வந்து நீங்கள் ஹேர் ஆயிலை விட்டுட்டு டிப்ஸில் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதுமானது தான். இல்லை எனக்கு அந்த பிசு பிசுப்பும் பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இப்போ தான் புதுசாக ஹேர் சீரம்ஸ்னு ஒன்று அவைலபிளாக இருக்குது. So oil based hair serums எதுவாக இருந்தாலுமே நீங்கள் லீவ் ஆன் சீரம் மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டாலுமே அது போதுமானது தான். இன்றைக்கி ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில் வந்து ஹேர் ஆயிலோட பெனிஃபிட்ஸ் என்ன, ஹேர் ஆயில் யூஸ் பண்ணாதான் முடி வளருமா அப்படின்றதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? ஆனால் கன்க்ளூஷன் என்ன, ஹேர் ஆயில்னால முடி வளருமா அப்படின்றத பார்க்கலாம். ஹேர் ஆயில் வந்து ஒரு பெரிய அணு மாலிக்யூல், அதனால உள்ளே பெனட்ரேட் பண்ணி உங்களுக்கு எந்த ஒரு ஹேர் க்ரோத்தும் விளைவிக்க முடியாதுங்க. அதுதான் உண்மை. ஹேர் ஆயில் வந்து உங்களோட ஹேரை வந்து கோட் பண்ணி வெளியில் ஒரு லூப்ரிகேட்டிங் எஃபெக்ட்டும் கொஞ்சம் பெனட்ரேட் ஆகிறது மட்டும்தான் அதோட வேலை. நீங்கள் மசாஜ் பண்ணுறீங்க தெரியுமா, அதுதான் உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கான உண்மையான தீர்வு. ஸோ இப்போ நீங்கள் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணி மட்டும் தான் மசாஜ் பண்ணணும்னு கிடையாது. ஹேர் சிரம்ஸும் நிறைய இருக்குங்க அவைலபிள் இந்த மார்க்கெட். ஸோ அதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் தலையை டெய்லியும் மசாஜ் பண்ணுறதுனாலையும் அண்ட் ஹேர் சீரம்ஸ் அப்ளை பண்ணுறதுனாலையும் உங்களுக்கு நல்ல ஒரு ஹேர் க்ரோத் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நம்ம இன்னொரு ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில் இதை விட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.